வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, பரங்கிக்காவில் பால் கூட்டு பண்ண போகிறோம். பரங்கி கொட்டை இருந்ததுன்னு பரங்கி கொட்டையும் தோலியோடு போட்டுடலாம். கொட்டை இல்லாதனாலே பரங்கிக்காய் இருந்தது, தோலியை சீவிட்டு இந்தமாரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு இதில் போட்டுடணும். இதுக்கு வேகிறதுக்கு உப்பு போட்டுக்கணும். உப்பு கொஞ்சமாக போட்டுட்டா போதும். அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கணும். கொஞ்சமாக போட்டுட்டா போதும். இந்த ஒரு சின்ன புளி அளவுக்கு போட்டுட்டா போதும். இப்போ இதில் இதுக்கு மஞ்சப்பொடியெல்லாம் இதெல்லாம் எதுவும் தேவையில்லை. இது வந்து பால் கூட்டுங்கிறதுனால இப்போ கொஞ்சமாக பால் விட்டுக்கிறோம். இப்போ அப்புறமா தேவையான அளவு பால் விட்டுக்கலாம். அரைக்கும் போது இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அதை பாலில் அரைச்சி விடுவோம். பாலை விட்டு அரைச்சி விடலாம். ஜலம் விடணும். ஜலம் விட்டு இது நல்லா வேக விடுவோம். இந்த பரங்கி கொட்டை பால் கூட்டு அப்படிங்கிறது வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் முக்கால்வாசி பேர் பண்ணுவா எல்லோரும். நாங்களும் தஞ்சாவூர் தான். இது வந்து ஒவ்வொருத்தராத்தில் ஒவ்வொரு மாரி பண்ணுவா. இது அரைக்கிறதுக்கு இதில் வந்து தேங்காய், பச்சை மிளகாய் இது ரெண்டும் தான் வச்சு அரைச்சி விடுறது வழக்கம். சில பேர் ஜீரகம் அரைச்சி விடுவா. கேரளாக்கார ஜீரகம் சேர்த்துப்பா முக்கால்வாசி பேர். நம்ம ஆற்றுல நம்ம வந்து ஜீரகம் சேர்க்கறது கிடையாது. இதுக்கு தேங்காயும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கணும். நான் வந்து இதுக்கு இந்த அளவுக்கு செய்யறதுக்கு நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டுருக்கேன். தேங்காய் நமக்கு தேங்காய் தான் இதுக்கு நிறைய தேவைப்படும். தாராளமாக போட்டுக்கோங்க. இப்போ பாரு, இந்த அளவுக்கு தாராளமாக போட்டுக்கணும். இதை வந்து நைஸாக விழுமுன்னா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அப்புறம் இதில் வேகும்போதே பெருங்காய ஜலம் விட்டுடலாம்.
இதுக்கு வந்து பொடி போடுற வழக்கங்கள்லாம் கிடையாது. எந்த விதமான பொடியும் போடுற வழக்கம் கிடையாது. இது நல்லா வெந்து வரட்டும் பார்ப்போம். அதுக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட்டும் ரெடியாக அரைச்சி வச்சுன்னு விடுவோம். இப்போ நம்ம பரங்கிக்காய் பால் கூட்டுக்கு வச்சது வெந்துடுத்தான்னு பார்ப்போம். நல்லா ஜம்முன்னு வெந்து கொடுத்து அடுப்பை சின்னதாக வச்சுக்கிறோம். இப்போ இந்த பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, தேங்காய் பச்சை மிளகாயெல்லாம் இதெல்லாம் இதில் விடணும். விட்டு நல்லா ஒரு கொதி வர அளவுக்கு விடணும். இதோ இந்த அளவுக்கு. இதில் வந்து தேங்காய் பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம அரைச்சி விடும்போது இதுக்கு வந்து நம்ம பால் விட்டு தான் அரைச்சிருக்கோம். இப்போ அடுப்பை நம்ம நல்லா பெருசாக வச்சுட்டு சும்மா சும்மா கலரி விட்டுட்டே இருந்தால் அப்புறம் காய் குழஞ்சி போயிடும். இதுலேயே ரெண்டு அரிசி மாவையும் கரைச்சி விட்டுடணும். இது இப்போ வந்து நல்லா ஒரு கொதி வரணும். நீங்கள் இதை குக்கர்லேயும் வச்சு செய்யலாம். குக்கரில் வச்சு செஞ்சோன்னா ஒரே ஒரு விசில் விடுங்க போதும், அப்புறம் தேவை கிடையாது. இப்போ வந்து ஒரு ஸ்மால் ரீகப் எப்படி அப்படின்னாக்கா, பரங்கிக்காயை நல்லா பரங்கி கொட்டையாக இருந்தால் தோலியோட போடலாம். பரங்கிக்காயாக இருந்தால் தோலியை சீவிட்டு உள்ளே இருக்கிற அந்த சதை பகுதியெலாம் எடுத்துட்டு அந்த சதைப்பகுதி நிறைய இருந்ததுன்னா அதில் தொகையில் அரைக்கலாம். கொஞ்சமாக இருந்ததுன்னா அது கூட மிக்சடாக பண்ணி மிக்சடு தொகையிலாகவும் அரைக்கலாம். மிக்சடு வெஜிடபிள்ஸ் வச்சு தொகையெல்லாம் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இதை நல்லா பாலை விட்டுண்டு உப்பை போட்டுட்டு இதுக்கு மஞ்சள் பொடி தேவையில்லை. நல்லா இதை வேக விடணும். வேகும்போதே இதில் பெருங்காய ஜலம் விட்டுடணும், வெல்லம் போட்டுன்னு விடணும். ஸோ இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும். இப்போ இந்த மாதிரி வெறும் வேகும் அப்புறமா இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இதுக்கு பருப்பெல்லாம் தேவையில்லை. இந்த ப எந்த விதமான பருப்பும் இதுக்கு தேவை கிடையாது. அதுக்கப்புறமா இது நல்லா கொதித்து வந்து துட்டி தேங்காய் மிளகாய் இது ரெண்டுத்தையும் பாலில் விட்டு அரைச்சின்ட்டு அதில் ரெண்டு அரிசி மாவு போட்டு கரைச்சி இதோட கொதிக்கிறதோட விட்டுடணும். அதுக்கப்புறமா நம்ம தாளிப்பு பண்ணணும். இந்த தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய் தான் விட்டுக்கணும். தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னாக்கா நெய் விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதி வந்துட்டு நல்லா கொதிச்சு விட்டு இதை இப்போ நம்ம இறக்கிட போகிறோம். இறக்கிட்டு இதுக்கு நல்லா தாளிச்சு விடலாம் நம்ம.
இதுலேயே இதை வந்து இதே காயில் நீங்கள் சொரக்காயில் பண்ணலாம், வெள்ளை பூசணிக்காயில் பண்ணலாம், சவுச்சவுவில் பண்ணலாம், இந்தமாரி நீர் சத்து நிறைந்த காய்கறிகளில் பண்ணலாம். எதில் பண்ணினாலும் ஒவ்வொரு காய்க்கு தகுந்தாப்புல அது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ எண்ணெய் சுட்டு கொடுத்து நம்ம கடுகு போட்டுட்டோம். இந்தமாரி ஃப்ரீயாக இருக்க டயத்தில் ரெண்டு மிளகா வத்தலை கிள்ளி வச்சுட்டேன்னா இந்தமாரி இதில் போட்டு விடலாம். இப்போ இதுக்கு நம்ம உளுத்தம் பருப்பு போடுறோம். இது வந்து இப்போ வத்த குழம்பு சாதத்துக்கு தொட்டுக்கலாம், ஜீரக மிளகு ரசம் வச்சா தொட்டுக்கலாம். இந்த பரங்கிக்காய் பால் கூட்டை, அதுக்கப்புறம் வந்து புளியஞ்சாதம், இந்தமாரி இந்தமாரி டிஷ்ஷஸுக்கெலாம் இது நல்லா தொட்டுக்கலாம். இது வந்து சப்பாத்தி, பூரி அதுக்கு கூட இது தொட்டுக்கலாம். இது நல்ல டேஸ்டியான டிஷ்ஷு, அந்த நாள் டிஷ்ஷு. நிறைய பேர் மறந்து போயிருப்பா. பரங்கிக்காய் உங்களுக்கு எப்போல்லாம் கிடைக்கிறதோ அப்போல்லாம் இந்த மாரி வாங்கி முழு பரங்கிக்காயை வாங்கி இதுமாரி பண்ணுங்க. பரங்கி கொட்டையாக இருந்ததுன்னா தோலியோடு பண்ணுங்க. இப்போ இது தாளிச்சாச்சு. இது தாளிச்சு நம்ம இதில் கொட்ட போகிறோம். இப்போ நமக்கு பரங்கிக்காய் பால் கூட்டு ரெடி ஆகிடுத்து. நான் இதுலேயே தே பால்லையே வேக வச்சாச்சு பரங்கிக்காயை. பேஸ்ட் தேங்காய் மிளகாய் அரைச்சி விடும்போது அதுலேயும் பால் விட்டு நான் அரைச்சிட்டேன். அதனால இப்போ நான் வந்து பால் விடலை. உங்களுக்கு தேவையானது அப்படின்னா நீங்கள் பாலை விட்டுக்கோங்க. இதேமாரி நீங்கள் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும், ஜோராக இருக்கும். நன்றி, வணக்கம்.